மிருகசீரிஷம் நட்சத்திரத்தின் சிறப்புகள். மிருகசீரிஷம் நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டது. இது உடைப்பட்ட நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ராசி, இதன் முதல் இரண்டு பாதங்கள் ரிஷப ராசியிலும், மூன்றாவது மற்றும் நான்காவது பாதங்கள் மிதுன ராசியிலும் அமைந்துள்ளன. தன்மை, மிருகம் என்றால் விலங்கு, சிரிஷம் என்றால் தலை. அதாவது மான் தலை. சிறப்பு அம்சங்கள்: திருமணம், காது குத்துதல், சீமந்தம் செய்தல், ஆபரணங்கள் செய்தல், தானியம் வாங்குதல், விதை விதைத்தல், கிணறு வெட்டுதல், யாத்திரை செல்லுதல், கல்வி கற்கத் தொடங்குதல், கால்நடைகள் வாங்குதல் போன்றவற்றை செய்யலாம். முருகனை வணங்கி சிகிச்சை துவங்கினால் வியாதிகள் தீரும். குறிப்பாக காது சிகிச்சை செய்பவர்கள், காது கேளாதவர்கள் இந்த நாளில் சிகிச்சை துவங்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக குளிர்ச்சியான தேகத்தை உடையவர்கள். மேல் தோல் வெங்காய சருகு போல் இருக்கும். தைரியசாலிகள், உண்மையானவர்கள். சில சமயங்களில் கோபக்காரர்களாக இருப்பார்கள். மேலும் தெரிந்து கொள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள் www.viktan.com இணைப்பு. மிருகசீரிஷம் நட்சத்திர பலன்கள் www.malaimalar.com இணைப்பு. குறிப்பு: இவை பொதுவான தகவல்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்துதான் துல்லியமான பலன்களை அறிய முடியும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கீவேர்ட்ஸ்: மிருகசீரிஷம், நட்சத்திரம், சிறப்புகள், குணங்கள், ஜோதிடம், தமிழ்.
Would you like to know more about Mrigashirsha Nakshatra or any other related topics?